சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சபரிகிரி வாசனே சரணமையப்பா. கொடியது கொடியது நோய் கொடியது, அந்த நோயிலும் கொடியது கேன்சர் என்னும் நோய். இந்த கேன்சரை கொடுக்கும் கடவுள் அந்த கேன்சர் கொடுக்கிறவர்களுக்கு கூடவே பணமும் கொடுக்கக்கூடாதா? கேன்சர் வந்த ஏழைகளுக்கு பணம் இல்லாமல் இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணுறது தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருக்குது. என் மனைவிக்கு கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது. எனக்கு 2 பொம்பளை குழந்தைங்க இருக்குது. என் குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு என் மனைவியை குணப்படுத்தணும். கட்டியை ஆப்ரேஷன் செஞ்ச நான் என் கையில் இருந்த பிஎஃப் வேலையை விட்டு அதில் கிடச்ச பிஎஃப் பணத்தில் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். இப்போ கீமோ பண்ணுறது 2 லட்ச ரூபாய் இல்லாமல் நான் தாது கலங்கி நிற்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற மக்களே, உங்களால் முடிஞ்ச உதவிகளை என்னுடைய இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள். சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி நீங்கள் கொடுக்குற பணத்தில் என் மனைவிக்கு கீமோ பண்ணி அந்த கட்டியை குணப்படுத்துவேன். என் குழந்தையோட எதிர்காலத்துக்காக, எங்கள் குடும்போட எதிர்காலத்துக்காக கொடுத்து உதவுங்க. சுவாமியே சரணமையப்பா. மக்களே கொடுத்து உதவுங்க. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சபரிகிரி வாசனே சரணமையப்பா. கொடியது கொடியது நோய் கொடியது, அந்த நோயிலும் கொடியது கேன்சர் என்னும் நோய். இந்த கேன்சரை கொடுக்கும் கடவுள் அந்த கேன்சர் கொடுக்கிறவர்களுக்கு கூடவே பணமும் கொடுக்கக்கூடாதா? கேன்சர் வந்த ஏழைகளுக்கு பணம் இல்லாமல் இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணுறது தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருக்குது. என் மனைவிக்கு கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது. எனக்கு 2 பொம்பளை குழந்தைங்க இருக்குது. என் குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு என் மனைவியை குணப்படுத்தணும். கட்டியை ஆப்ரேஷன் செஞ்ச நான் என் கையில் இருந்த பிஎஃப் வேலையை விட்டு அதில் கிடச்ச பிஎஃப் பணத்தில் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். இப்போ கீமோ பண்ணுறது 2 லட்ச ரூபாய் இல்லாமல் நான் தாது கலங்கி நிற்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற மக்களே, உங்களால் முடிஞ்ச உதவிகளை என்னுடைய இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள். சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி நீங்கள் கொடுக்குற பணத்தில் என் மனைவிக்கு கீமோ பண்ணி அந்த கட்டியை குணப்படுத்துவேன். என் குழந்தையோட எதிர்காலத்துக்காக, எங்கள் குடும்போட எதிர்காலத்துக்காக கொடுத்து உதவுங்க. சுவாமியே சரணமையப்பா. மக்களே கொடுத்து உதவுங்க.